ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு குழந்தை சம்பந்தமான ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். Periyava சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணிட்டுருக்கா. பூஜை பண்ணிட்டு இருக்கப்ப ஒரு பாட்டி பேத்திக்குள்ளே ஒரு சம்பாஷணை நடக்கிறது, தனியாக நடக்கிறது. அது பல பேரை டிஸ்டர்ப் பண்ணுறது. Periyava கூப்பிடுறா, இந்த குழந்தைக்கு பச்சை பட்டு பாவாடை கொண்டு வர சொல்கிறா. வந்துடுத்து இந்த குழந்தைக்கு மாட்ட சொல்கிறா. மாட்டிட்டா பாட்டி. குழந்தைய பார்த்தா அத்தனை தேஜஸோடு இருக்குது. mahaperiyava என்ன தெரியுமா பண்ணுறாளாம், ஒரு மனை கொண்டு வர சொல்லி, மனைன்னா பலகை கொண்டு வர சொல்லி இந்த பொன் குழந்தைய உட்காத்தி வச்சு mahaperiyava கன்னியா பூஜை பண்ணுற. பாருங்கோ, mahaperiyava நடமாடும் சர்வேஸ்வரன், நடமாடும் தெய்வம். நம்மெல்லாம் மகானோட இருந்தோன்னு சொல்கிறத விட மகேஸ்வரனோடு நாமெல்லாம் இருந்திருக்கோம். இந்த மகேஸ்வரனை மகேஸ்வரன் மகானாக உலவி இருக்கார். அவர் சாட்சாத் சர்வேஸ்வர ஸ்வரூபம். அவருக்கு ஞான திருஷ்டியில் எல்லாம் தெரியுது பாருங்கோ. நமக்கெல்லாம் ஞானம்னா நமக்கெல்லாம் என்னன்னு கேட்கணும். ஞானம் அறிவு வேற, ஞானம் வேற. நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். அறிவு அப்படிங்கிறது எங்கிருந்து கிடைக்கும்? ஒரு ஸ்கூலில் படிக்கிறது, ஒரு காலேஜில் படிக்கிறது, மார்க் அதிகம் வாங்கிறது, நூற்றுக்கு நூறு வாங்குறதெல்லாம் அறிவு. ஞானம், ஞானத்தை எங்கே வாங்க முடியும்? ஞானத்தை எங்கிருந்து பெற முடியும்? ஒரு கல்லூரியிலா, ஒரு ஸ்கூல்லையா? கிடையாது.
கிடையாது. ஞானத்தை அப்படி வாங்க முடியாது. ஞானம்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா பூர்வ ஜென்ம Karma நன்னா இருக்கணும், இந்த மனசு நன்னா இருக்கணும். எவரவருக்கெல்லாம் மனம் சுத்தமாக இருக்கிறதோ, நன்னா கவனிங்கோ, மனம் சுத்தமாக இருக்கிறதோ, இந்த மனசில் எந்த விதமான கல்மிஷம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, எரிச்சல் இருக்கக்கூடாது, மற்றவர்களின் வசதியை பார்த்து நாம் ஏக்கப்படக்கூடாது, நமக்கு என்ன கிடைக்கிறதோ அதுதான் நமக்கு என்று எண்ணக்கூடிய மனம் நமக்கு வரணும். இதெல்லாம் இருந்ததுன்னா ஞானம் கிடைக்கலாம். இதெல்லாம் இருந்தால் ஞானம் கிடைக்கலாம். ஞானம் யாருக்கும் கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரல. ஞானம் கிடைக்கும், ஆனால் கஷ்டம். அறிவு வேற, ஞானம் வேற. ஞானத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. ஞானத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. ஞானம் கிடைக்கணும், அதற்கான சுகிருதம், அதற்கான யோக்கியதை, அதற்கான தகுதி நமக்கு இருக்கணும். பாருங்க, அந்த குழந்தைய உட்காத்தி வச்சு கன்னியா பூஜை பண்ணுற எல்லாம் பண்ணி முடித்து அந்த குழந்தைக்கு எல்லாம் மடத்திலிருந்து என்னென்ன மங்கள திரவியங்கள் கொடுக்கணுமோ கொடுத்து Periyava சந்திரமௌலீஸ்வர பூஜை முடிக்கிறா, அந்த குழந்தைக்கு பிரசாதம் கொடுக்குறா, கிளம்பி போயாச்சு. போயாச்சு, அவள் கிரகத்துக்கு போயாச்சு. இங்கே இருக்கிறவ அத்தனை பேரும் அதை பற்றி இன்றைக்கி பேசுகிறா மடத்தில். சந்திரமௌலீஸ்வர பூஜை முடிஞ்சோடனே அந்த குழந்தைய பார்த்தியாடி, என்ன பாக்கியம் பாரு, mahaperiyava கன்னியா பூஜை பண்ணியிருக்கார் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைக்கு எத்தனை பேர் சொல்லவே முடியல, அந்த குழந்தைய பார்த்தாலே அப்படி இருக்குது அப்படின்னு எல்லாம் பேசுவா. அன்றைக்கி எல்லாம் பேசினேன். குழந்தை அன்றைக்கி போயாச்சு. ஒரு மாதம் போயிடுத்து. ஒரு மாதம் ஒரு மாதம் கழித்து இந்த பாட்டி இருக்கா இல்லையா, மடத்துக்கு வர. இந்த பாட்டி மடத்துக்கு வந்து மகாபெரிவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவான்னு கையெடுத்து கும்பிட்டு ஓன்னு அழ ஆரம்பிக்கிறார். அழ ஆரம்பிக்கிறார். mahaperiyava அமைதியாக அந்த பாட்டியை பார்த்துட்டு எதுவும் பேசாமல் மௌனமாக என்ன அப்படிங்கிற, மௌனமாக என்ன அப்படிங்கிற, என்ன அப்படிங்கிற. இந்த பாட்டி சொல்கிறா, Periyava போன மாதம் என் பேத்தியோடு நான் வந்தேன் இங்கே, அவள் பச்சை பட்டுப்பாவாடை கேட்டான்னு சொல்லி நீங்கள் உடனே பூஜையை நிறுத்திட்டு, சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை நிறுத்திட்டு பச்சை பட்டுப்பாவாடை கொண்டு வர சொல்லி அவளை உட்காத்தி வச்சு கன்னியா பூஜை பண்ணினேள். அந்த பேத்தி என்னோட செல்லம் இறந்து போயிட்டா Periyava அப்படிங்கிற. அன்னைக்கு Periyava கூட இருந்த சில சிப்பந்திகள், சில பக்தர்கள் அன்றைய தினத்தில் இந்த காட்சிகளை நேருக்கு நேராக பார்த்தவர்கள். அவ அத்தனை பேருக்கும் தாங்க முடியல. என்னது, அந்த குழந்தை செத்து போயிடுத்தா, அத்தனை லட்சணமாக இருந்தாளே, mahaperiyava நடத்தின சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை நிறுத்தி வச்சாரே, அந்த குழந்தைக்கு கன்னியா பூஜை பண்ணினாளே, அந்த குழந்தையா அந்த குழந்தையா, ஆளுக்கால். Periyava அமைதியாக இருக்காள். சொல்கிறாள் அந்த பாட்டிட்ட, உன்னோட பேத்தி பச்சை பட்டுப்பாவாடை கேட்டாலே அன்றைக்கி எல்லாருக்குமே ஒரு சந்தேகம், என்னடா இங்கே யாருமே பச்சை பட்டுப்பாவாடை போட்டுன்னு ஒரு குழந்தை இல்லையே, இது யாரை பார்த்து கேட்குறதுன்னு எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் அவாவா மனசுக்குள்ளே இருந்திருக்கும். நான் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணும்போது அந்த பாலாம்பிகை சாட்சாத் அந்த பராசக்தி ஒரு குழந்தை சுரூபத்தில் என்னோட மடியில் உட்காந்துட்டு நான் அந்த சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறப்ப பூக்களை எடுத்து போடுறப்ப அவளும் என்ன பண்ணுவா, தன்னுடைய நாயகனுக்கு பூ எடுத்து போடுவா, மடியில் உட்காந்துருப்பா. எல்லாருக்கும் தெரியாது, எல்லாருக்கும் தெரிய மாட்டா. உன்னோட பேத்திக்கு அன்னைக்கு தெரிஞ்சிருக்கா, இந்த பாலாம்பிகை தெரிஞ்சிருக்கா. அன்னைக்கு அவள் பச்சை பாவாடை போட்டுன்னு இருந்தா. அதை பார்த்துட்டு தான் அவள் கேட்டிருக்கா, அவளுடைய காலம் சொற்ப காலம் அப்படின்னு தெரிஞ்சது. அவளுடைய சந்தோஷத்தை அவளோட ஏக்கத்தை பூர்த்தி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பச்சை பட்டுப்பாவாடை கொண்டு வர சொல்லி அந்த குழந்தைய உட்காந்து வச்சு கன்னியா பூஜை பண்ணினேன். அவள் அம்பாளோட பாதார விந்தங்களில் கலந்துட்டா. அவளை பற்றி கவலைப்படாத, அந்த ஜீவன் இத்தனை நாள் உங்ககிட்ட இருந்தது, இனிமேல் அம்பாளிடம் அந்த குழந்தை வசிக்க போயிடுத்து, நீ கவலைப்படாத அப்படின்னு Periyava சொல்கிறாள். எங்கே நம்ம பார்க்க முடியும் இது போல ஒரு மகானை பார்க்க முடியுமா? மகானோட மடியில் அம்பாள் உட்காந்து அம்பாளும் பூஜை பண்ணுறாளாம் சந்திரமௌலீஸ்வரருக்கு. பரமேஸ்வரனுடைய துணைவி தானே பார்வதி, பார்வதி தானே பலவிதமான ரூபங்களில் இன்றைக்கு நமக்கு பராசக்தியாக அருளி கொண்டிருக்கிறாள். அதில் பாலாம்பிகையும் ஒரு சுரூபம். அந்த பாலாம்பிகை மகாபெரிவாட்ட ரொம்ப சுவாதீனமாக உட்காந்துண்டு, இதுக்கு தான் சொன்னேன், யார் யாருக்கெல்லாம் நல்ல மனம் வாய்க்கப்பெறுகிறதோ, நல்ல சிந்தனை வாய்க்கப்பெறுகிறதோ அவர்களிடம் தெய்வங்கள் வந்து உட்காரும். அப்படிதான் பெரியவாட்ட உட்காந்தா பாலா, அப்படிதான் அர்ச்சனை பண்ணினா. அதை பார்த்துட்டு தான் இத்தனையும் நடந்தது. எப்படி வரும் mahaperiyava ஞான திருஷ்டியில் இதே போன்ற ஒரு குழந்தை தொடர்பான இன்னொரு அனுபவத்தை நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.